இன்றைய அனுதின தியானம். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. உபாகமம் ஒன்று முப்பத்து ஒன்று. இங்கு தேவன் வனாந்தரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி நடத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நடத்தினார் என்பது தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிறது. தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்தின் பாதையில் வழி நடத்தினார். அப்படி தேவன் வழி நடத்தும் போது ஒரு தகப்பன் தன் பிள்ளையை வழி நடத்துவது போல, ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல வழி நடத்துகிறார். வனாந்திரம் என்பது பல ஆவிக்குரிய அர்த்தத்தை குறிக்கிறது. இது தேவன் நம்மை சந்திக்கும் இடமாக வனாந்திரத்தை குறிக்கிறது. வனாந்திரத்தில்தான் தேவன் மோசேயை சந்தித்தார். மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாயிருந்த தன் மாமனாகிய எத்ரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான். அவன் ஆடுகளை வனாந்தரத்தின் பின்புறத்திலே ஓட்டி தேவபர்வதமாகிய ஓரேப் மட்டும் வந்தான். அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான். முட்செடி அக்கினியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள். நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் சோதனை, துன்பங்கள், பற்றாக்குறைகள் வனாந்திரத்தை குறிக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திர பாதையில் உணவு, தண்ணீர் கிடைக்காமல் இன்னும் பல கஷ்டங்கள் மத்தியில் கடந்து வந்த போதிலும் இவைகளின் மத்தியில் தேவன் ஒரு தகப்பனைப் போல அவர்களுக்கு உதவினார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வனாந்திரம் ஒரு கைவிடப்பட்ட இடமாக இருக்கவில்லை. அது அவர்கள் தேவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்த இடமாக இருந்தது. வனாந்தரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் சோர்ந்து போனதும் அவிசுவாசமாய் காணப்பட்டதும் உண்மைதான். இவைகளின் மத்தியில் தேவன் அவர்களை புறக்கணிக்கவில்லை. அவர்கள் கேட்டதை கொடுத்து அற்புதமாய் நடத்தினார். இந்த உலகத்தின் தகப்பன் தங்கள் பலவீனத்திலும் தங்கள் பிள்ளைகளை தூக்கி சுமக்கின்றார்கள். அப்படியானால் சர்வ வல்லமையுள்ள தேவன், சோதிகளின் பிதாவாகிய தேவன் நம்மை எவ்வளவாய் தூக்கி சுமந்து வந்திருக்கிறார் என்பதை இன்று யோசித்து பாருங்கள். பல நேரங்களில் நாம் முறுமுறுத்து முரட்டாட்டம் செய்து கீழ்ப்படியாதவர்களாய் இருந்து அவிசுவாசமாய் இருந்த போதிலும் அவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருந்தார். நம்முடைய மீறுதல்களுக்கு தக்கதாய் சரி கட்டாமல் ஒரு தகப்பனைப் போல அன்புள்ளவராய் நம்மை மன்னிக்கிறார். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். சங்கீதம் நூற்றி மூன்று பதினொன்று. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.